வாழப்பாடியில் நடைபெற்ற தமிழ்நாடு ஊராட்சி செயலர்கள் மற்றும் அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் புறக்கணிக்கப்பட்டதாக ஊரக வளர்ச்சித்துறையில் பணிபுரியும் ஊராட்சி செயலாளர்கள் உள்ளிட்ட பணியாளர்களை தமிழக அரசு வஞ்சிப்பதாக மாநில தலைவர் தெரிவித்தார். சேலம் மாவட்டம் வாழப்பாடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு கூட்டம் மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் மகேஸ்வரன் தலைமையில் மாநில செயற்குழு உறுப்பினர் மணிமாறன், மாவட்ட தலைவர் சிவசங்கரன் முன்னிலையில் தமிழ்நாடு உறுதி அளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் குறித்து அறிவிப்பு சம்பந்தமான சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் ஜான் போஸ்கோ பிரகாஷ் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஜான் போஸ்கோ பிரகாஷ் செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது: தமிழக அரசு அறிவித்த உறுதி அளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை உள்ளன்போடு நாங்கள் வரவேற்கின்றோம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பயனளிக்கும் விதமாக தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று அறிவித்த அறிவிப்பில் 23 ஆண்டு காலம் கழித்து மகத்தான அறிவிப்பாக அனைத்து தரப்பினரும் பார்க்கின்றனர். ஆனால் ஊரக வளர்ச்சித்துறை பொறுத்தமட்டில் இன்று வந்துள்ள அறிவிப்பில் எங்களுக்கு ஏமாற்றமே. காரணம், உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்ட அறிவிப்பில் ஊராட்சி செயலாளர்கள் உள்ளிட்ட பணியாளர்களை பென்ஷன் திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்பது குறித்த விரிவான தகவல் இல்லாதது வேதனை அளிக்கின்றது. மேலும் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்ட அறிவிப்பில் ஊராட்சி செயலாளர்கள் உள்ளிட்ட பணியாளர்களை ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து அரசாணை வெளியிட வேண்டும். அவ்வாறு வெளியிடாமல் புறக்கணித்தால் தமிழக அரசு நாங்கள் நடத்தும் காலவரையற்ற போராட்டத்தை சந்திக்க நேரிடும் என மனவேதனையுடன் செய்தியாளர் சந்திப்பில் மாநில தலைவர் தெரிவித்தார்.
கூட்டமைப்பு தமிழக அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மனநிறைவோடு மனமகிழ்வோடு தமிழ் புத்தாண்டை கொண்டாடும் விதமாக இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்ற, குறிப்பாக இன்றைக்கு அறிவித்திருக்கின்ற அறிவிப்பு என்பது அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான அறிவிப்பாக இருக்கிறது. அதில் உள்ளாட்சி பணியாளர்கள் குறித்த எந்தவித வார்த்தையும் பயன்படுத்தவில்லை. குறிப்பாக ஊரக வளர்ச்சித் துறையிலே பணியாற்றி வருகின்ற கிராம ஊராட்சி செயலர்கள் 12,525 பேர் 2018 முதலே காலமுறை ஊதியத்தில் இருக்கிறோம்.
அந்த காலமுறை ஊதியத்தில் இருக்கின்ற பதிவுரை எழுத்தர் ஊதியம் வாங்குகின்ற அந்த பணியாளர்களுக்குரிய அந்த சலுகைகளோடு கூடிய ஓய்வூதிய திட்டத்தை இணைக்க வேண்டும் என்று 2018 முதலே நாங்கள் போராடி வருகிறோம். ஆனால் தமிழ்நாடு அரசு அதை செவி சாய்க்கவில்லை. ஓய்வூதிய குழுவிலும் நாங்கள் போய் மனுவை கொடுத்தோம், பேச்சுவார்த்தை கடைசியாக நடந்த பேச்சுவார்த்தை முதற்கொண்டு சென்றிருக்கிறோம். ஆனால் அது குறித்த அறிவிப்பு வெளியிடப்படவில்லை. அந்த உரிய அரசாணையில் அது வரும் என்று நாங்கள் காத்திருக்கிறோம்.
ஏற்கனவே இந்த பழைய ஓய்வு திட்டம் உங்களுக்கு இருந்ததா?
எந்த ஏற்கனவே எங்களுக்கு ஓய்வு பெற்றவர்களுக்கு 2000 பென்ஷன், அது வந்து சிறப்பு ஓய்வூதியம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், 2000. ஆனால் 2018 டைம் ஸ்கேல் கொண்டோம். நாங்கள் வந்து ஊராட்சி ஒன்றியத்தில் பணியாற்றுகின்ற அந்த பதிவுறு எழுத்திற்கான அந்த சலுகை அந்த ஊதிய விகிதத்திற்கு வந்து விட்டோம். 15,900 50,400 என்ற ஊதிய இது வந்து விட்டோம். ஸோ அப்படி வரும் பொழுது இங்கு பதிவுறு எழுத்தரும் அந்த ஒன்றிய பொதுநிதியில் தான் வருகிறார். சம்பளம் ஊராட்சி செயலரும் ஊராட்சி பொதுநிதி தான் பெறுகிறார். இருவரும் எஸ்எஃப்சியில் தான் பெறுறோம். அந்த மாதிரி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பென்ஷன் திட்டம் எதுவோ அது எங்களுக்கு பொருந்த வேண்டும். ஆனால் 2018 அது மறுக்கப்பட்டு வருது. அதனால எங்களுக்கு பல்லாயிரம் பணியாளர்கள் ஓய்வு பெற்று விட்டார்கள். இன்னும் 8000 பணியாளர்கள் ஓய்வு பெற இருக்கிறார்கள். சில ஆண்டுல கடுமையான பாதிப்பு எங்களுக்கு ஏற்படுகிறது. அதை தான் நாங்கள் கவனத்துக்கு கொண்டு.
இதனால எவ்வளோ பேர் பாதிக்கப்படணும்னு நினைக்கிறீங்க?
இன்றைய நிலையில் 10,835 ஊராட்சி செயலர்கள் பணியில் இருக்கிறார்கள். இதுல வந்து எல்லா பேருமே பாதிப்பு. சடனா பாதிக்கிறது வந்து இப்போ ஒரு 4000 பேர் சடனா ஓராண்டு ஒன்றரை ரிட்டையர் ஆக போறாங்க. இப்போ 2018லேருந்து இன்றைக்கு 2025 வரை கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் முடிந்து இத்தனை ஆண்டு காலம் ஓய்வு பெற்றவர்களும் அந்த சலுகை மறுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த பென்ஷன் திட்டம் இணைத்து சிறப்பு ஓய்வூதியம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை எடுத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொருவரும் 20 ஆண்டு, 25 ஆண்டு, 30 ஆண்டு வேலை செய்தான் போகிறார்கள். ஸோ அப்படிப்பட்ட நிலையில அவர்களுக்கு அந்த ஓய்வூதியத்தை அனுமதிக்க வேண்டும். ஒருவேளை எங்களுடைய கோரிக்கைகள் அரசாணையில் வரவில்லை என்றால் கடுமையான போராட்ட களங்களை எங்களுடைய கூட்டமைப்பும் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கமும் நிச்சயமாக எடுக்காது. எந்த மாற்றமும் இல்லை, சமரசமற்ற போராட்டம் நடக்கும்.